சமீபத்தில் கேரளாவில் ஒரு சரக்கு கப்பல் வந்து தீப்பிடிச்சது, அது கடலில் அப்படியே தீப்பிடிச்சி எரிஞ்சுது அப்படின்றத பற்றி நீங்கள் செய்தியை பார்த்துருக்க வாய்ப்பு உண்டு. இந்த கப்பலில் சரக்கு அனுப்பிச்ச ஏற்றுமதியாளர்களோட நிலைமை என்ன? பையர் ஒருவேளை அட்வான்ஸ் அனுப்பிச்சிருந்தார் அப்படின்னா அந்த பேமெண்ட் வந்து எப்படி கணக்கு நேர் பண்ண முடியும்? ஸோ இந்த மாதிரி பல பேர் வந்து பல கொஸ்டின்ஸ் வந்து கேட்டாங்க. நான் அவங்களுக்கெல்லாம் பதில் சொன்னேன். ஃபோன் பண்ணி கேட்டாங்க, வாட்ஸ்அப்பில் கேட்டாங்க. இப்போ அதை பற்றி ஒரு வீடியோ போட்டுடலாம். ஏன்னா ஒரு சரக்கு கப்பல் தீப்பிடிச்சு எரியுது, அதில் பல பேமெண்ட் மோடில் போகக்கூடிய பல பொருட்கள் உண்டு. எல்லாத்தையும் வந்து அதை நியூட்ரல் பண்ணுறது எது அப்படின்னா மரைன் இன்சூரன்ஸ். நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, சார் ECGC coverage எடுக்கலைன்னா இது வந்து ப்ராப்ளமான. ECGC coverage அப்படின்றது வந்து பேமெண்ட் ரிஸ்க்குக்காக எடுக்கக்கூடிய ஒரு கவரேஜ். ஒரு கப்பல் தீப்பிடிச்சி எரிஞ்சுது அப்படின்னா அதுக்கு வந்து நாம் என்ன பண்ணணும்? மரைன் இன்சூரன்ஸ் எடுக்கணும். இது என்னோடய கிளாஸில் வந்து தெளிவாக சொல்லியிருப்பேன். இந்த மரைன் இன்சூரன்ஸ் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு பொருளை தயாரிக்கிறதுக்கு அதை பேக் பண்ணி ஏற்றுமதி ஆகிறதுக்கு 10 நாள் ஆகுதுன்னு வைங்க. அது இந்தியாவிலேருந்து அமெரிக்கா போகுது அப்படின்னா 40 நாள் வந்து கடலில் போயிட்டுருக்கும். ஸோ தயாரிக்கிற இடத்துல இருக்கக்கூடிய ரிஸ்க்கை விட அதை ட்ராவல் பண்ணுற இடத்துல இருக்கக்கூடிய ரிஸ்க் அதிகம் இல்லையா? பையர் கையில் போய் சேர்ற வரைக்கும் அது கடல்லே இருக்கும். கடலில் ஒரு கப்பல் வந்து மூழ்கி போகலாம், இந்த மாதிரி தீ பிடிக்கலாம், அப்படியே கப்பல் ரெண்டு துண்டாக உடஞ்சி போகலாம், என்னன்னாலும் நடக்கலாம். ஸோ அதனால் மரைன் இன்சூரன்ஸ் கண்டிப்பாக எடுக்கணும். நம்ம என்ன பேமெண்ட் என்ன இன்கோ டைமில் பண்ணுறோம் அப்படின்றத பொறுத்து ஒன்று நாம் இன்சூரன்ஸ் எடுப்போம், இல்லை பையர் எடுப்பார், யாரோ ஒருத்தர் எடுப்பார். ஸோ அப்படி எடுக்கும்போது அந்த இன்சூரன்ஸ் கவரேஜ் வந்து நமக்கு கிடைக்கும்போது இந்த மாதிரி பேமெண்ட்டு சம்மந்தமான எல்லா ரிஸ்க்கும் வந்து நியூட்ரலைஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், பலரும் கண்டுக்காத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இன்லேண்ட் டிரான்ஸ்போர்ட். திருப்பூர்லேருந்து தூத்துக்குடி வரைக்கும் லாரியில் போகும். போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஒரு 5-6 மணி நேரம் ஆகுமா? அந்த 5-6 மணி நேரத்தில் ஏதாவது ரிஸ்க் ஏற்பட்டால் என்ன பண்ணுறது? பலரும் இதை கவனிக்கிறதே இல்லை. ஆனால் திருப்பூரில் ஒரு கம்பெனிக்கு மிகப்பெரிய அடி விழுந்தது. கார்மெண்ட்ஸ் வந்து கனடாக்கோ எங்கேயோ அனுப்புனாங்க. அது லாரியில் ஏற்றி அனுப்புகிறாங்க. ஆனால் அந்த குவான்டிட்டி வந்து கம்மி தான். ஆனால் அந்த கார்மெண்ட்டோட விலை வந்து ஜாஸ்தி. அதை வந்து நிறைய எம்ப்ராய்டரி ஒர்க்லாம் பண்ணி அதனோட ஒரு காஸ்ட்டு வந்து, அது ஒரு டிஷர்ட்டோட காஸ்ட் வந்து ரொம்ப அதிகம். ஸோ அப்படிப்பட்ட ஹை வேல்யூ கார்மெண்ட்டை அவங்க வந்து லாரியில் ஏற்றி அப்படியே அனுப்பிச்சி விட்டாங்க. நைட்டு ஒரு 10 மணிக்கு அனுப்புகிறாங்க, காலைல போய் சேர்ந்துடும் போர்ட்டுக்கு அப்படின்ட்டு. ஆனால் அப்போ சரியான மழை, ஏதோ ஒரு இடத்துல அந்த தரைப்பாலத்தில் அந்த லாரியே வந்து அடிச்சுட்டு போயிடுச்சு. அந்த பாக்ஸ் எல்லாம் அப்படியே உடஞ்சி ஆற்றோடே போயிடுச்சு.
மிகப்பெரிய நஷ்டம் கம்பெனிக்கு. என்ன ஆச்சு அப்படின்னா, அவங்க வந்து இந்த இன்லேண்ட் டிரான்ஸ்போர்ட்டுக்கு எந்த ஒரு இன்சூரன்ஸ் கவரேஜும் எடுக்கலை. இப்போ நம்ம வந்து நம்ம பைக்குக்கு காருக்கெலாம் வந்து இன்சூரன்ஸ் எடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம வீட்டுக்கெலாம் இன்சூரன்ஸ் எடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த நம்ம இன்லேண்ட் டிரான்ஸ்போர்ட்டுக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது. அந்த இன்சூரன்ஸ் எடுத்திருந்தாங்க அப்படின்னா அந்த கம்பெனி இந்த மிகப்பெரிய லாஸ்லேருந்து தப்பிச்சுக்கும். ஸோ இந்த இன்சூரன்ஸை எக்ஸ்போர்ட்டர் தான் வந்து பார்க்கணும். பையர் வந்து இதுக்கு பொறுப்பாக மாட்டார். ஏன்னா நம்ம நாட்டுக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு சின்ன டிரான்ஸ்போர்ட். ஸோ இந்த டிரான்ஸ்போர்ட்டில் ஏதாவது ரிஸ்க் ஆனிச்சுன்னா கூட நமக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. ஸோ லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எதனால் எப்போவுமே வந்து நம்ம எக்ஸ்போர்ட் ஆர்டர் எடுக்கும்போது அது எந்த ஸ்டேஜில் இருந்தாலும், என் கம்பெனியில் ஸ்டாக் வச்சுருந்தாலும், சில நேரம் என்ன பண்ணுவார் பையரு, நீங்கள் வந்து தயாரித்து வச்சுருங்க, நான் வந்து 90 நாள் இல்லை 120 நாள் கழிச்சு தான் எடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ஏன்னா அதோடு சேர்ந்து அவருக்கு வேறு சில ப்ராடக்ட் வந்து இந்தியாவிலேருந்து வர வேண்டியிருக்கும். எல்லாத்தையுமே ஒரே கண்டெய்னரில் ஸ்டஃப் பண்ணி அனுப்புகிற மாதிரி பிளான் பண்ணியிருப்பார். அது வந்து நாம் பண்ணக்கூடிய ப்ராடக்ட் இல்லாமல் வேறு அதுக்கு சம்மந்தம் இல்லாத வேறு ஒரு பொருளாக கூட இருக்கலாம். ஸோ அதனால் நம்ம பொருள் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஒரு குடோன்லேயோ அல்லது நம்ம நிறுவனத்துலேயோ வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அங்கே ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னு வைங்க. ஸோ அந்த மாதிரி ரிஸ்க் கவர் பண்ணுறதும் நம்மளோட பொறுப்பு தான். ஸோ இந்த மாதிரி ஏற்றுமதியில் இந்த இன்சூரன்ஸ் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு ரோல் ப்ளே பண்ணுது. இதை வந்து நாம் கவனமாக ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் பார்த்து செக்யூராக நம்ம வந்து கொண்டு போகணும். அசால்ட்டாக விட்டோம் அப்படின்னா பெரிய அளவில் லாஸை நாம் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும்.